ஸோ அப்பர் ஜிஐ எண்டாஸ்கோப்பின்றது ஒரு பயப்படுற மாதிரி ப்ரொசீஜர் இல்லை. இந்த ப்ரொசீஜர் ரொம்ப முக்கியமான ப்ரொசீஜர். யார் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செரிக்க மாட்டேங்குது, வயிறு வலி, மேல் வயிறு வலி இருக்குது, உப்பசமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்க பேஷண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எண்டாஸ்கோப்பி செஞ்சுக்கணும். இங்கே நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது 80 வயசு மதிக்கத்தக்க ஒருவருக்கு எண்டாஸ்கோப்பி பண்ணிகிட்டு இருக்கோம். ஜஸ்ட் பாருங்கள், ஃபுல் ஸ்கோப்பி இந்த வீடியோவில் காமிக்கிறேன். கரெக்டாக ஒரு நிமிஷம் தான் ஆகும். ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் தான் அதிகபட்சம் ப்ரொசீஜர் டைம். ஸோ உணவு குழாய் க்ளோஸாக போய் நம்ம கிட்டேயே பார்க்குறோம். உணவு குழாயிலேருந்து இரைப்பை ஜங்ஷன் பார்க்குறோம். இப்போது இரைப்பை உள்ளார போய் பார்க்குறோம். சின்ன புண்ணு இருந்தாலும் நமக்கு கிளியராக தெரியும். ஸோ அப்சல்யூட்டாக நம்ம எந்த ஃபைண்டிங் இருந்தாலும், சின்ன புண்ணோ, கட்டி, கேன்சர் எது இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். ப்ளீடிங் ஏதாவது ஆகுதுன்னா அதையும் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பாருங்கள், பேஷண்ட் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக தான் படுத்துருக்கிறாரு. ஒன்றும் அனஸ்தீஷியெல்லாம் கொடுக்கல. ஜஸ்ட் அந்த தொண்டையில் மட்டும் அந்த ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம், ஜெல்லி போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், இரைப்பையிலேருந்து சிறுகுடலுக்குள்ளே போய் பார்க்குறோம். ஸோ சிறுகுடல் பார்த்துடலாம். ஒரு சிறுகுடலில் ஒரு பகுதி வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த ப்ரொசீஜர் வந்து நீங்கள் பயப்படுற மாதிரி ப்ரொசீஜர் இல்லை. ஒரு 80 வயசு ஆள் இங்கே கேஷுவலாக பண்ணிக்கிறாரு. ஸோ இந்த ப்ரொசீஜருக்கு பயந்துக்கிட்டு நிறைய பேஷண்ட் பண்ணிக்க மாட்றாங்க. அப்படி பயந்துட்டு பண்ணாமல் இருந்து வேறு சின்ன சின்ன பிரச்சனைகள் பெருசாகி வரும்போது நமக்கே கஷ்டமாக இருக்கும், இது நம்ம எப்பயோ எண்டோஸ்கோபி சொன்னமே இவங்க பண்ணிக்கலையேன்ட்டு. ஸோ பாருங்கள், இங்கே ப்ரொசீஜர் கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஸோ டியூப் எடுக்கிறோம். வெளியில் ஏதாவது பயாப்சி எடுக்கணும், தேவை ஏதாவது அல்சர் இருக்குது இல்லை கட்டி இருக்குன்னா பயாப்சி எடுத்துருக்கலாம். பட் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்றதால வெறும் உணவு குழாய் வால்வு ஓப்பனிங் மட்டும்தான் இவருக்கு இருக்குது. ஸோ நம்ம அப்படியே எடுத்துகிட்டே வந்துடுறோம். ஸோ ஸ்கோபி ப்ரொசீஜர் முடிஞ்சிருச்சு. ஸோ இவ்வளோ சிம்பிளான ப்ரொசீஜர் எல்லோரும் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க.